ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்புக்குரியவர்களே, நம்மில் பலர் தாங்கள் செய்கிற தவறுகளுக்கு மற்றவர்களை காரணம் காட்டி தாங்கள் நிரபராதி என்றும் தப்பித்துக் கொள்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அதன் முடிவு எவ்வளவு பெரிய வேதனை என்பதை புரிந்து கொள்வதில்லை. என் மனைவி சரியில்லை, அதனால் தான் நான் இப்படி வாழ்கிறேன் என்று கணவனும், என் கணவன் சரியில்லை, அதனால் தான் இப்படி மறைமுக பாவத்தோடு வாழ்கிறேன் என்று மனைவியும், என் தகப்பனும் தாயும் சரியில்லாதபடியினால் நான் இப்படி தாறுமாறாய் இருக்கிறேன் என்று பிள்ளைகளும், என்னை சுற்றி இருக்கிறவர்கள் சரியில்லை, என் சூழ்நிலை சரியில்லை, அதனால் தான் இப்படிப்பட்ட தவறுகளை செய்கிறேன் என்றும் தாங்கள் செய்கிற தவறுகளுக்கு நியாயம் காட்டுகிறார்கள். அதன் விளைவு தாங்கள் செய்கிறது தவறு என்று கடைசி வரை உணராமலே வாழ்ந்து விடுகிறார்கள். நிறைய போராட்டங்களை சந்திக்கிறார்கள். தேவ ஆசீர்வாதத்தை இழந்து போகிறார்கள். நீதிமொழிகள் 28:13, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். தான் செய்கிற தவறுகளுக்கு மற்றவர்களை காரணம் காட்டாமல் தவறுக்கு தான் மாத்திரமே காரணம் என்று உணர்கிறவன் வாழ்வு நிச்சயமாய் வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையா இருக்கிறது. உணர்ந்து அறிக்கை செய்து விட்டுவிடும்போது தேவனிடத்தில் இரக்கம் பெறுகிறவனாயிருக்கிறான். ஆதியாகமம் 3:12-13 தேவனாகிய கர்த்தர் ஆதாமை நோக்கி, ஏன் நான் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன அந்த விருட்சத்தை சாப்பிட்டாய் என்று கர்த்தர் கேட்டார். உடனே ஆதாமின் பதில் என்ன தெரியுமா? தேவனே, என்னோடு இருக்கும்படி நீ தந்த ஸ்திரீதான் காரணம் என்று சொன்னான். தான் செய்த பாவத்திற்கும் மீறுதலுக்கும் தேவனையும் ஏவாளையும் காரணம் சொன்னான். அதனால்தான் யோபு 31:33 ஆதாமை குறித்து இப்படியாய் வேதம் சொல்கிறது, மீறுதல்களை மூடி மறைத்தவன் என்றும் அக்கிரமத்தை ஒளித்து வைத்தவன் என்றும் இப்படியாய் வேதம் அவனை குறித்து சொல்கிறது. ஏவாளை ஏன் இப்படி செய்தாய் என்று கர்த்தர் கேட்டார். உடனே ஏவாள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது என்று தன் பாவத்திற்கு சர்ப்பத்தை காரணம் காட்டினாள். இன்றைக்கும் பலர் தாங்கள் செய்கிற மீறுதல்களுக்கு தேவனை குற்றம் சொல்வதும், சபையை குற்றம் சொல்வதும், போதகரை குற்றம் சொல்வதுமாய் இருக்கிறார்கள். இதனால் தாங்கள் பாவங்களிலிருந்து அவர்களால் விடுதலை பெற முடியாமல் போகிறது. சஞ்சலம் தவிப்பும் அவர்களின் வாழ்க்கையாகிறது. தேவனாகிய கர்த்தரிடத்திலே இரக்கம் பெற முடிவதில்லை. சங்கீதம் 51:3-4 தாவீது பாவம் செய்த போது உணர்ந்து அறிக்கையிடுகிறவனாய் இருந்து தேவனிடத்தில் இரக்கம் பெற்றான். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்போதும் எனக்கு முன்பாய் நிற்கிறது. தேவரீர் ஒருவருக்கே விரோதமாய் நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன்.
லூக்கா 15:21 தகப்பனை விட்டு பிரிந்து ஆஸ்திகளை அழித்து போட்டு திரும்ப தன் தகப்பனிடத்தில் வந்து இப்படியாக தான் செய்த தவறுகளை உணர்ந்து அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்கும்போது உயர்ந்த வஸ்திரங்களால் அலங்கரிக்கப்பட்டானாம். கைக்கு மோதிரமும் கால்களுக்கு பாதரட்சியும் போடுவித்து கொழுத்த கன்றை அடித்து விருந்து கொண்டாடப்பட்டது. எல்லாரும் அவன் நிமித்தம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்தார்கள். ஆமாம், தகப்பனை விட்டு பிரிந்து தன் ஆஸ்திகளாம் அழித்து போட்ட அந்த இளைய மகன் எப்படி பாவம் அறிக்கை செய்கிறான், எப்படி தன் பாவங்களை உணர்ந்தான் என்பதை நாம் இப்போது பார்க்கலாம். அவன் தகப்பனை நோக்கி, தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன், இனி உம்முடைய மகன் என்று சொல்லப்படுவதற்கு பாத்திரன் இல்லை என்றான். பிரியமானவர்களே, செய்த பாவங்களுக்கும் மீறுதல்களுக்கும் மற்றவர்களை காரணம் சொல்வதை விட்டுவிட்டு தேவனிடத்தில் வந்து எல்லா பாவத்திற்கும் காரணம் நான் தான் தேவனே என்று உணர்வடைந்து அறிக்கை செய்து விட்டுவிடும்போது இரக்கம் பெற்று வாழ்கிறவர்களாய் இருப்போம். நாம் ஜபிக்கலாமா? அன்புள்ள தேவனாகிய கர்த்தாவே, இயேசு ராஜாவே, செய்த பாவத்திற்கு நான் தான் காரணம் என்று உணர செய்து இரக்கம் பெற வழி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததற்காக நன்றி. எங்களை உணர்வடையும்படி செய்ததற்காக நன்றி. எங்களை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. இயேசு ராஜாவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.